நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி. நேரம்
ஹலோ,
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேம்.
யாருக்காக பார்க்கணும் சார்?
எனக்காக பார்க்கணும்.
உங்கள் பேர் சார்?
ராஜ்குமரன்.
பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
29/12/2002.
பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
7:47 PM.
பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
சென்னை.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
7 மணி பிறந்த நேரம் என்ன?
7:47 PM.
7:47 PM. சென்னையிலையா பிறந்தீங்க?
ஆமாம் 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 குருஜி.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், கடக லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
இப்போ நடக்கிற தசையை பற்றி தான் கேட்கணும்.
ஆமாம், சனி தசை நடக்குது. சனி தசை வந்து கடக லக்னத்திற்கு ஆகாத தசை. சனி வந்து எந்த விதத்துலேயும் சூரியனோட அமைப்பில் இருந்தாலே 23 வயசு தான் ஆகுது. நல்ல ஜாதகம், நல்ல புத்திசாலி தான்.
ஆமாம்.
வாய்ப்பு கிடைக்காத புத்திசாலியாக இருப்பீங்க. நல்ல ஜாதகம். 19 வயசு வரைக்கும் சூப்பராக இருந்தீங்க.
ம் ம்.
19 வயசுக்கு பிறகு 12ஆம் இடத்துல இருக்கிற சனி எப்போவுமே சூரிய பார்வை சூரியனோட இணைஞ்சிருந்தால் நல்லா இருக்காதுன்றதை அடிக்கடி சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் குருஜி. ஆமாம்.
19 வயசு வரைக்கும் காலேஜ் வரைக்கும் நீங்கள் சூப்பராக இருந்தீங்க.
ம் ம்.
இப்போ இந்த சனி தசை ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட 2022, 23, 24, 25 இந்த 3.5 வருஷமாக நீங்கள் சுத்தமாக நல்லா இல்லை.
ஆமாம், இப்போது ஐஐடிக்காக படிச்சுட்டு இருந்தேன். இப்போ சீட் கிடச்சிருக்கு. நான் நினச்சது கிடைக்கல. ஆனால் புதன் புத்தி நடக்குது இப்போ சனி தசையில்.
புதன் பக்தி நடக்குது.
ஆமாம், மேத்தமெட்டிக்ஸ்லேயே.
சனி தசையே சஷ்டாஷ்டகமாக இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சனி தசையே டோட்டலாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணும் ஒரு முதல் 8.5 9 வருஷத்துக்கு. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. லக்ன லக்னாதிபதி வலுத்தா எத்தகைய சோதனையும் சமாளிக்க முடியும்னு அடிக்கடி சொல்கிறேன்னா, லக்னத்தில் உச்சகுரு இருக்கா?
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம்
லக்னாதிபதி தேய்பிறையாக இருந்தாலும் திக்பலத்தோடு சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரா?
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு பெரிய அமைப்பு. கஷ்டப்படுவீங்க, ஆனால் கீழே போயிட மாட்டீங்க.
Okay okay.
சனி தசையில் புதன் புக்தி வரைக்கும் சஷ்டாஷ்டக புக்தி, அதுக்கப்புறம் சனி தசையில் கேது புக்தியும் சஷ்டாஷ்டக புக்தி. எப்படியாவது நல்ல பலன் சொல்லணும்னு பார்த்தாலும் பரவாயில்ல, 2K kids 23 வயசு தான் ஆகுது, கஷ்டப்படுறது ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, இதான் இப்போ ஐஐடியில் சீட் கிடச்சிருக்கு. இப்போ மேக்ஸில் எம்எஸ்சி மேக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் நினச்சது.
சரி, எம்எஸ்சி மேத்ஸ் பண்ணுறதுக்கு சீட்டு கிடச்சிருக்குல்ல. உங்கள் ஜாதகத்தில் அதிக சுபத்துவமான கிரகம் எது?
ஆமாம், புதன் தான்.
புதன் தான். கணக்கில் தானே உங்களுக்கு விருப்பம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கணிதம் வந்துருச்சா? சுபத்துவ விதி, என்னோட சுபத்துவ விதி டக்குன்னு வந்துருதா?
ம் ம் ம்.
வாய்ப்பு கிடைக்காத அதிர்ஷ்டசாலியாக இளம் வயதில் இருப்பீங்க. புதன் தசை உண்மையிலே அட்டகாசமாக இருக்கும்.
ம் ம்.
உச்சகுருவின் பார்வையில் இருக்கக்கூடிய புதன் மிகப்பெரிய அளவில் பலன்களை செய்வார். இன்னும் ஒன்று, என்னதான் இருந்தாலும் புதனும் சனியும் பரிவர்த்தனை ஆகுதா?
20. ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் அந்த பரிவர்த்தனை அமைப்புகள் அவரவர் வீடுகளில் அவரவர்கள் ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய காரக நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
அதனால் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க.
ஓகே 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 குருஜி.
படிப்பு கிடிப்பில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புதன் தசை கேது புக்தி வரைக்கும். அதாவது சனிக்கு 6இல் இருக்கக்கூடிய புதன், சனிக்கு 8இல் இருக்கக்கூடிய, சனிக்கு 6 8இல் கேதுவும் புதனும் இருக்கு இல்லையா, அந்த வரைக்கும் கொஞ்சம் தூர இடங்களுக்கு போய் கஷ்டப்படுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
12ஆம் இடத்துல சனி மாற்றத்தை கொடுத்துருவார்.
ம் ம் ம். கண்டிப்பாக தூர இடம் தான் போகிற மாதிரி இருக்குங்களா?
மாற்றத்தை கொடுத்து என்னங்க,
கண்டிப்பாக தூர இடம் தான் போகிற மாதிரி இருக்குங்களா இந்த சனி தசை போய் கேது?
தூர இடத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். தூர இடங்களுக்கு போகிறதையே தடை பண்ணுவார். போய் கஷ்டப்பட வைப்பார் சனி.
Okay okay okay.
தனிமை அமைப்பு, அப்பா அம்மா இல்லை, படிக்கிறதுனா எங்கன்னா ஹாஸ்டலில் போய் தங்குற மாதிரி, சாப்பாடு நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, டீச்சிங் நல்லா இல்லை, மன அழுத்தம், ரூம்மேட்டு நல்லா இல்லை, அவர் நல்லா இல்லை, இவர் நல்லா இல்லை, எல்லாம் நல்லா இல்லை இப்படின்ற மாதிரியான மன அழுத்தத்தை கொடுப்பார்.
ம். அப்படிதான் இருக்கு இப்போ.
அதைத்தாங்க சொல்கிறேன்.
இப்போ
இருக்கிறத தானே ஜோசியத்தில் சொல்ல முடியும். இப்படிலாம் இல்லைங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டா ஜோசியம் தப்புன்னு ஆகிடும்.
ம். கரெக்டு தான், கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
இந்த 23 வயசில் இதுதான் நடக்கும் கேது புக்தி வரைக்கும்.
இப்போ சுக்கிரன் வந்து நல்லா இருக்குங்களா? சுக்கிரன் சூரியன், சூரியன் நல்லா இருக்காது, அது தெரிஞ்ச விஷயம்.
கரெக்ட். அடி பொட்டில் அடிக்கிறீங்க பாருங்க, இதுதான் பொட்டில் அடிக்கிறீங்க பாருங்க.
ஒரு சூரியன் சுக்கிரன். ம் ம்.
சனி தசை சூரிய புக்தியில் என்ன நடக்கும்?
அப்பாவுக்கு பாதிப்பு.
பாதிப்பு தான். ஆனால் அப்பாவோட உயிருக்கு பாதிப்பு இல்லை. ஏன்?
குரு உச்சமா இருக்கார் லக்னத்துல.
கரெக்டு. அவ்வளோதாங்க ஜோசியம். இதை தெரியாத முட்டா பயலுக தான் இதாங்க ஜோசியம்.
ம் ம்.
9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறாரா?
இல்லை, ஆனா எனக்கு ஒரு பயமும் இருக்குது. ம் ம் ம்.
9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். தந்தையோட உயிருக்கு பாதிப்பு இல்லை.
Okay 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 okay.
அந்த நேரத்தில் அப்பாவால் பாதிப்பு, அப்பாவுக்கு எதனா பிரச்சனை வரலாம், அப்பாவுக்கு உடல் ரீதியாக, கடன் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒன்று, அப்பா இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, ஃபோனுக்குன்னு வந்தால் அம்மா வந்து உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரா அப்படி பண்ணுறாரா, இந்த மாதிரியான தந்தையால் மன உளைச்சல்கள் இருக்குமே தவிர, இதே 9ஆம் பாவகம் பலவீனமாகி, 9ஆம் பாவகத்தை சனி பார்க்குறார் கரெக்டு தான்.
ம் ம் ம்.
ஆனால் 9ஆம் பாவகாதிபதி உச்சமாக இருக்கிறனால தந்தையோடைய உயிருக்கு ஆபத்துகள் இல்லாமல் இருக்கும்.
ஆமா.
சுக்கரபுக்தியிலேயே உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துடும்.
ஓகே ஓகே.
அந்த இளம் வயசில் 20 வயசில் வரும், 25 வயசில் வரும், என்ன வரல, சுக்கரபுக்தியில் வரும், நல்லா தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. சரியா?
மேரேஜ் எல்லாம் சொல்றீங்களா?
ஆ,
மேரேஜ் தானே சொல்றீங்க?
மேரேஜுக்கு முன்னாடி லவ் எல்லாம் பண்ண மாட்டீங்களா?
லவ் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போதைக்கு இல்லை, சுக்கரபுக்தியில் வரும்னே. இப்போதைக்கு தான் இல்லைன்னு நானே சொல்லிட்டேனே. இப்போதைக்கு தான் சர்வைவலுக்கு தான் இருக்குல்ல.
ஓகே ஓகே.
சரி, இந்த அமைப்பில் கவலைப்படாதீங்க.
ம் ம் ம். ம் ம்.
சனி திசையில் புதன் புக்தியும் கேது புக்தியும் மட்டுமே உங்களுக்கு தொல்லைகளை தரும். ஆனாலும் சனி பரிவர்த்தனையாக இருக்கிறதுனாலையும் லக்னம் லக்னாதிபதி போன்றவைகள் சுபத்தன்மையோடு அருமையாக இருக்கிறதுனாலையும் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு.
ஓகே ஓகே.
20 வயசில் கஷ்டப்படுறவன் 40 வயசில் நல்லா இருப்பான். அதனால் கஷ்டப்படுறதை பற்றி கவலையே படாதீங்க.
ம் ம்.
இப்போ உங்களுக்கு சனி தசை கேது புக்தி வரைக்குமே உங்களுக்கு ஒரு 2028 முழுக்க கிட்டத்தட்ட அப்போ என்ன வயசு உங்களுக்கு 26 வயசு வரைக்கும் சோதனை சோதனை சோதனை, எல்லா இடத்துலையும் மன அழுத்தங்கள் இருந்தே தேரும்.
சரிங்க சரிங்க சார்.
சனி தசை சுக்கிர புக்தியிலிருந்து அப்படியே படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும். உங்களுடைய பின் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. புதன் தசை எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். கணிதம் கணக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.